நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமம் ஆகி நின்ற அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க. Vedas view நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பூமியில பிறந்து வாழ்ந்து இந்த இல்லற சுகங்களை எல்லாம் அனுபவித்து பற்று அற்று இந்த பிறவி கடலை நீந்து முக்தி அப்படின்றத அடையணும். நாம் பிறப்பு அறுத்து முக்தி அப்படின்றத அடையக்கூடிய திருத்தலங்கள் அப்படின்றது இந்த பூமியில இருக்கு. அதுல ஒன்று தான் திருவண்ணாமலை. விண்ணோர் ஏத்தும் அண்ணாமலை. திருவண்ணாமலை பற்றிய சிறப்பு பதிவுகள் தான் இன்னைக்கு பார்க்க போறோம். நிறைய பேருக்கு எதுக்காக மகாதீபம் மலையில போய் ஏத்துறாங்க அப்படின்ற விஷயம் வந்து ஒரு சிலருக்கு தெரியாம இருக்கலாம். அவர்களுக்காகவும் இந்த பதிவு காத்துட்ருக்கு. தொடர்ந்து வீடியோவை பாருங்க. பிரம்மனுக்கும் விஷ்ணுக்கும் யார் பெரியவங்க அப்படின்ற சந்தேகம் ஏற்படுது. அப்போ அவர்களுக்கு அக்னி பிழம்பா அண்ணாமலையார் காட்சி தராரு. எங்க தொடங்கி எங்க முடியுது அந்த தழல்னே தெரியல. வானை பிளந்துட்டு போது, பூமியை பிளந்துட்டு உள்பக்கமா கீழ்நோ கீழ்முகமா போயின்னு இருக்கு. அப்போ எந்த இடத்துலையுமே எங்க தொடங்குது எங்க முடிவு அப்படின்றத கண்டுபிடிக்கவே முடியல. அப்போ இவர்களுக்கு இந்த தழலுக்கு நடுவுல அண்ணாமலையார் காட்சி தராரு. இதுதான் லிங்கோத்பவர் வடிவம். இது வந்து நீங்க எல்லா சிவன் கோவில்லையுமே அந்த கருவறை பாதை சுற்றி வரும் இல்லையா, அந்த சுவற்றில் வந்து இந்த லிங்கோத்பவர் வந்து வச்சிருப்பாங்க. நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், கவனிச்சு பாருங்க. ஆக இந்த மலை அக்னி பிழம்பால உருவானது. இது இந்த திருவண்ணாமலை. கிருத யுகத்துல அக்னி மலையா இருந்திருக்கு, திரேதா யுகத்துல மாணிக்க மலையா இருந்திருக்கு, துவாபர யுகத்துல பொன்மலையா இருந்திருக்கு. இது கலியுகம் இல்லையா, கல் மலையா நமக்கு காட்சி தருது. இந்த மலையை எந்த ரூபத்துல இருந்து நம்ம எந்த பக்கத்துல இருந்து பார்த்தாலும் ஆஹ் அண்ணாமலையாரோட காட்சி அப்படின்றது நமக்கு நல்லா தெரியும். சிவலிங்க ரூபமா தெரியும். ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி காட்சி தரும் இந்த மலை. இந்த திருவண்ணாமலைக்குரிய சிறப்பு இது. இது இப்படிதான் உருவானது. திருவண்ணாமலையே வல்லாளன் அப்படின்ற ஒரு அரசன் வந்து ஆண்டு வர்றாரு. இவருக்கு பார்த்தீங்கன்னா வாரிசே கிடையாது. குழந்தை பேரு வேணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக அண்ணாமலையாரை வேண்டி இருக்காரு. அண்ணாமலையார் மேல முழுமையான தீவிர அதீத பக்தி கொண்டவர் இந்த வல்லாள அரசன். இவருக்கு மதலையா வந்து அண்ணாமலையார் வராரு. அவருடைய வல்லாளனுடைய கைகளில் மதலையா வந்து தவழறாரு. இதையொட்டி இவர் வருடா வருடம் வல்லாள அரசுக்கு இந்த உத்தரகிரியை செஞ்சு வர்றாரு. மாசி மாதம் மக நட்சத்திரத்துல திருவண்ணாமலைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பள்ளிகொண்டா பட்டு இங்க இந்த அரசருக்கு அண்ணாமலையார் உத்தரகிரியை இன்ன இன்னமும் வந்து வரு வருடந்தோறும் வந்து செஞ்சுட்டு வராரு. இந்த திருவண்ணாமலையோட சிற இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, அண்ணாமலை தாயார் எந்த சிவன் கோவில்லுமே இந்த மாதிரி தீமிதி திருவிழா அப்படின்னு அப்படின்றது நடக்காது. இங்க திருவண்ணாமலையில உண்ணாமலை தாயாருக்கு ஆடிப்பூரத்தன்று தீமிதி திருவிழா அப்படின்றது ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருது. உமாதேவிக்கு தன்னோட இடபாகத்தை கொடுத்து அம்மையப்பராகவும் அர்த்தநாரீஸ்வரராகவும் காட்சி கொடுத்து சிவராத்திரி அப்படின்றது நாடு முழுவதும் கொண்டாடுறதுக்கு தோற்றுவாயாக இருந்த இடமும் இந்த திருவண்ணாமலை தான். அது மட்டுமா, இந்த கோயில் திருப்புகழை இந்த உலகுக்கு கொடுத்த அருணகிரிநாதருக்கும் இந்த கோவிலுக்கும் மிக நெருங்கிய தொடர்பு இருக்கு. வாழ்க்கையில ரொம்ப விரக்தி அடைந்த அருணகிரிநாதர் இந்த திருவண்ணாமலை கோபுரத்து மேல ஏறி நின்று தன்னோட உயிரை மாய்த்து கொள்ள கீழே குதிக்கும் பொழுது தான் முருகன் தன்னோட கைகளில் ஏந்தி அவரை வந்து அருணகிரிநாதரை பாட வைக்கிறார். வெளியே இருக்கக்கூடிய இருளோடு நம்ம மனதில் இருக்கக்கூடிய அந்த இருளையும் போக்கணும் அப்படின்றதுக்காக இது அக்னி மலை இல்லையா, இந்த அக்னி மலையா இவர் காட்சி கொடுத்த அந்த நாளை அனைவரும் நினைக்கணும். மகா தீபமா நன நினச்சி ஒவ்வொருத்தர் வீட்டிலையும் ஏற்றி வழிபடணும் அப்படின்றதுக்காக மலை மேலே இன்னைக்கும் அந்த மகா தீபம் அப்படின்றது ஏற்றப்பட்டு வருது. இது இந்த கார்த்திகை மாதத்தோட மிகப்பெரிய சிறப்பு. திருவண்ணாமலையை நாம போக முடியல அப்படின்னா கூட நாம் எங்கே இருக்கிறோமோ அந்த இடத்துல நி நினச்சாலே போதுமா முக்தி அப்படின்றது கிடைக்குமா. அதாவது நான் நினச்சா போதும், இங்கேருந்து நான் நான் சிவசிவா அப்படின்னு சொல்லி சிவனை வணங்கிட்டேன், கும்பிட்டேன், நான் என்ன வேணால் பாவம் செய்யலாம், என்ன வேணால் செய்யலாம், என்னோட பாவமெல்லாம் அழிஞ்சு போயிடும், நான் முக்தி அடைஞ்சிடுவேன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பாவம் செஞ்சுட்டு இந்த பக்கம் சிவசிவான்னு சொல்கிறது தப்பு. உண்மையிலேயே நினைச்ச உடனே முக்தி அப்படின்னா நம்ம ஏதோ ஆர்டர் பண்ணால் டக்குன்னு வருது பாருங்க, அந்த மாதிரி கிடையாது. உண்மையிலேயே நம்முடைய நாம் என்னென்னலாம் செஞ்சோமோ அந்த தவறை உணர்ந்து அந்த வினைகளை கழிக்கணும், அழிக்கணும், ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சி உண்மையாகவே இதற்கு மேலேயும் நம்ம எந்த ஒரு துன்பமோ தீவினையோ செய்யாமல் இறைவன் சேவ திருவடி ஒன்று மட்டும்தான் நிரந்தரம் அப்படின்றத நினச்சி போக முடியாத தருணத்தில், போய் அங்கே வழிபட முடியாத தருணத்தில் வீட்டில் நீங்கள் எங்கே இருக்கிறீங்களோ அந்த இடத்துல நின்று அண்ணாமலையாரை துதித்தோம் அப்படின்னா அதுவே அதுதான் வந்து நினைத்த மாத்திரத்திலேயே முக்தி அப்படின்றது கிடைக்கும்னா அதுதான் உண்மையான முக்தி. உண்மையான பக்திக்கு இறைவன் வந்து என்னைக்குமே தன்னோட அருளை வந்து வழங்குவார். திருவண்ணாமலை மலையோட சிறப்புகள்லாம் என்னென்ன அப்படின்றத இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். திருவண்ணாமலையில் எதுக்காக மகாதீபம் ஏற்றுறாங்க அப்படின்ற விஷயத்த யாருக்காவது நீங்கள் சொல்லணும், தெரியப்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நீங்கள் வேதாஸ் வியூ சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.